மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு சிறிய பயணமாக பார்க்க மாட்டார்கள். அவர்கள் பார்வையில் வாழ்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய மலையை ஏறி உச்சியை வெல்லும் புண்ணியமான சவால். மேலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் தான் பிறந்த நிமிஷத்திலேயே நான் உயர வேண்டும் என்ற அரச குரல் அவர்களின் இரத்தத்தில் ஓடிக்கொண்டே இருக்கும். அவர்களின் கனவுகள் சாதாரணம் இல்லை. அவற்றை அடைய அவர்கள் தினமும் எடுத்து செல்வது ஒரு கட்டுப்பாடு நிறைந்த போராட்டம். இவர்கள் உழைப்பை வாழ்க்கை மூச்சாக கொண்டவர்கள். அவர்களின் தன்மை கல்லை போல உறுதி, நெருப்பை போல பொறுமை, மலை உச்சியைப் போல உயர இலக்கு. எவ்வளவு சிரமமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதற்கு பின்னால் இருக்கும் வெற்றியை மட்டும் பார்த்து கொண்டு தொடர்ந்து முன்னே செல்லும் உண்மையான வாழ்க்கை வீரர்கள் இவர்களே. அதே போல மகரம் ராசிக்காரர்களை யாரும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. இவர்களின் மனது பல தளங்களை கொண்ட கோட்டை போல இருக்கும். வெளியில் அமைதி, உள்ளே பாராட்டத்தக்க பயிற்சி, தன்னம்பிக்கை, திட்டமிடல். அவர்கள் மனதில் ஒரே ஒன்று, நான் வெற்றி பெற வேண்டியவன், அதை யாராலும் தடுக்க முடியாது. உணர்ச்சிகளை காட்ட மாட்டார்கள், தன்னம்பிக்கையை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் சிங்கத்திற்கும் அதிகமான இரை தேடு பசி. அவர்களின் சிந்தனை மிக ஆழமானது, நிதானமானது, தொலைநோக்கு பார்வையுடனானது. ஒரு படி முன்னேறுவதற்கும் அவர்கள் பத்து படி முன்கூட்டியே கணக்கிட்டு விடுவார்கள். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் போட்டியை விரும்புவார்கள். ஆனால் போட்டியின் நோக்கம் மற்றவர்களை வெல்லவே இல்லை, தங்களை தாங்களே வெல்ல. ஒரு திட்டம் தவறினால் அவர்கள் மனதில் ஒரே பதில், அடுத்த முறை பெரிய வெற்றி, நான் இன்னும் தயாராக வேண்டும். தோல்வி இவர்களுக்கு தடையல்ல, அது வெற்றிக்கான ரீலோட் பொத்தானி மாதிரி. அந்த வகையில் மகரம் ராசிக்காரிடம் ஒரு நிலை குலையாத பொறுமை இருக்கிறது. இது உலகில் மிகவும் அரிதான ஒரு சக்தி. மற்றவர்கள் ஒரு மாதத்தில் விடுவார்கள், மகரம் ராசி பத்து ஆண்டுகள் போராடுவார்கள். இறுதியில் அவர்களே உச்சி உரிமையாளர்கள். அவர்களை யாரும் சோர்வடைய செய்ய முடியாது. ஏனென்றால் அவர்கள் சோர்வடைவதற்கு முன் உச்சியில் ஏற்கனவே காத்திருக்கிறார்கள். ஒழுக்கம் வாழ்க்கை சுற்றுப்பாதையின் ரயில் பாதை. பொறுப்பு அவர்கள் தோள்களில் குடும்பம் முழுவதும் நிம்மதியாக நின்று கொண்டிருக்கும். மரியாதை மனதில் இருக்கும் பிரமாண்டம். தன்னம்பிக்கை சத்தமில்லாமல் இருக்கும் புயல். அவர்களை உதாசீனம் செய்வது பெரிய தவறு. ஏனென்றால் அவர்கள் அமைதியாக உயர்ந்து கொண்டிருக்கும் போது அவர்களை பார்த்து ஒரு உலகமே அதிர்ந்து போகும். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் பணத்தை ஒரு ஆடம்பரமாக அல்ல, பொறுப்பு மற்றும் பாதுகாப்பாக பார்க்கிறார்கள். அவர்கள் சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் திட்டமிட்ட முதலீடுகளாக, உறுதியான கட்டங்களாக, நிலையான கரங்களில் மாறும். இவர்களின் செல்வ வளர்ச்சி மெதுவாக ஆரம்பிக்கும், உறுதியாக உயர்வு கொடுக்கும், இறுதியில் வேறு யாராலும் சேர முடியாத உயரத்தில் நிறுத்தும். அவர்களின் வாழ்க்கையின் பாதியில், குறிப்பாக முப்பத்தைந்து வயதுக்கு பிறகு மிகப்பெரிய செல்வம் சேரும். அவர்களுக்கு கிடைக்கும் வீடுகள், வாகனங்கள், நிலங்கள், பங்குச்சந்தை, வியாபார லாபங்கள் இவையெல்லாம் ஒரு வாழ்க்கை பிரமாண்டத்திற்கான சான்று. மகரம் ராசிக்காரர்கள் செயல்படும் இடம் ஒரு படைத்தள முகாம் போல. அவர்கள் எப்போதும் தலைவராகவே முடிவடைவார்கள். வேலை செய்வது இல்லை, வேலையை மாற்றிவிடுவார்கள். அவர்களை நம்பி மற்றவர்கள் வாழ்வார்கள். துறையில் மிக பொருத்தமான தலைவர் என மதிக்கப்படுவார்கள். நல்ல தொழில் துறைகள் சட்டம், அரசு துறை, வங்கி, நிதி, கணக்கியல், கட்டுமானம், நிலம் தொடர்பான தொழில், மேலாண்மை, பொறியியல், உயர் தொழில்நுட்பம். அவர்கள் பயன்படுத்தும் ரகசிய ஆயுதம் மறைமுக உழைப்பு, நேர்த்தியான கட்டுப்பாடு, திடீர் பிரமாண்ட வெற்றி. மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் உணர்ச்சியை யாரிடமும் எளிதில் திறக்க மாட்டார்கள். ஆனால் ஒருவரை தேர்ந்தெடுத்து விட்டால் அவர்களே அந்த உறவின் கோட்டை சுவர். நம்பிக்கை கொடுப்பவர்கள், பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். குழப்பங்களுக்கு இடையே கொடுக்க மாட்டார்கள். என்னை நம்பு, நான் இருக்கிறேன் என்ற உறுதி சுவர். திருமணத்திற்கு பிறகு அவர்களின் வளர்ச்சி மின்னல் வேகம் பெறும். அவர்களின் துணையும் அதிர்ஷ்டத்தின் நட்சத்திரமாக மாறும். அவர்களின் காதல் மெதுவாக ஆரம்பிக்கும், என்றும் அணையாத நிலையாகவே இருக்கும். மகரம் ராசிக்காரர்களின் எதிரிகளுக்கு தவிர்க்க முடியாத ஒரு உண்மை இருக்கிறது. மகரம் ராசி அமைதியாக இருப்பது புயல் உருவாகும் முன் வரும் அமைதி. இவர்கள் போரில் இருக்க மாட்டார்கள். ஆனால் எதிரிகள் குறுகிய காலத்தில் தாமே விழுந்து விடுவார்கள். கர்ம சக்தி மிக வலிமையானது. நேர்மை தெய்வமாய் காக்கும். அவர்களை யார் தடுத்தாலும் பிறகு அவர்கள் மேல்தான். எதிரிகளின் தோல்வி மகரத்தின் வெற்றியின் உரிமை. ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் ஒரு வீட்டின் தலை, பாதுகாப்பு சுவர், செல்வத்தின் மூலம் ஆதாரம், சொற்கிழமை. அவர்கள் இருப்பதே குடும்பத்திற்கு நிம்மதி. தந்தை, தாய், சகோதரர்கள் அனைவருக்கும் தலையாய ஆதரவு. பண ஆதாரம் பற்றிய பயம் இல்லை. அவர்கள் இருப்பதால் வீடு ரொம்ப ஸ்ட்ராங். இவர்களோடு வாழ்பவர்களுக்கு பாதுகாப்பு பிளஸ் பெருமை பிளஸ் உயர்வு வாழ்க்கை முழுவதும் கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களின் மறைமுக அதிர்ஷ்ட காலகட்டங்கள்: ராஜயோகம், அரசியல் உயர் வாழ்க்கை யோகம், சந்ததி அதிர்ஷ்டம், ஆன்மீக பாசம், தெய்வ இணைப்பு, சொத்து பெருக்கும் இடங்கள் இவையெல்லாம் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய மாதங்களாக இருக்கும். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாக எளிதாக தோன்றினாலும் உள்ளுக்குள் எரியும் தீ போல போராட்ட மனதுடன் இருப்பவர்கள். அவர்களை யாரும் துன்பப்படுத்த முடியாது. ஏனென்றால் அவர்கள் எவரையும் நேரடியாக எதிரியாக அறிவிக்கவில்லை. ஆனால் ஒருமுறை எதிரி என உணர்ந்தாலே அந்த நபரின் வளர்ச்சி பாதையை நிழல் போல கண்காணித்து மிக பொருத்தமான நேரத்தில் அவர்கள் தங்கள் வெற்றியால் எதிரியை முடங்கியிருக்கிறார்கள். இவர்கள் பொறுமையும் துல்லியமான திட்டமிடலுமே அவர்களின் மிகப்பெரிய ஆயுதங்கள். விதி இவர்களுக்கு ஒரு வலிமையான ரகசிய பாதுகாப்பை கொடுத்துள்ளது. யாரேனும் தீங்கு செய்ய வந்தாலும் அனுபவத்தின் மூலம் அதனை வலிமையாக்கிக் கொள்வார்கள். போட்டியாளர்கள் இவர்களின் முன்னேற்றத்தை பார்க்க முடியாமல் தவிப்பார்கள். எதிரிகளின் பொய்கள் காலப்போக்கில் இவர்களுக்கு ஆதாரமாக மாறும். கூச்சல் இல்லாமல் செய்யும் சாதனைகள் உலகத்தை திரும்பி பார்க்க வைக்கும். திரும்ப வருபவர்களின் அரசர் என்ற பட்டம் இவர்களுக்கு பொருத்தமாய் பொருந்தும். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பல நற்பலன்கள் மெதுவாகவும் தாமதமாகவும் வரும். ஆனால் வந்து சேரும் அந்த ஆசீர்வாதங்கள் உறுதியான அடித்தளம், நிலையான செல்வ நிலை, குடும்ப மரியாதை, சமூகத்தில் உயர்வு இவற்றை நிலைக்கட்டும் வைக்கும் வலிமை உடையவை. இவர்கள் பிற நலனுக்காக செய்த உதவிகளை மறந்தாலும் கடவுள் ஒருபோதும் மறக்க மாட்டார். ஆகவே வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் இவர்களின் அதிர்ஷ்டம் மற்றவர் தாண்ட முடியாத உயரத்தில் இவர்களை நிலைநிறுத்தும். மகர அதே போல மகரம் ராசிக்காரர்கள் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அந்த குடும்பம் உறுதியான கோட்டையாக மாறும். அவர்கள் பிரச்சனைகளில்தான் அதிகமாக விழிப்புணர்வு காட்டுவார்கள். குடும்பத்தினரை பாதுகாப்பது தங்களின் கடமை என உணர்வார்கள். ஒவ்வொரு உறவையும் பொறுப்புடன் பேணுவார்கள். குடும்பத்திற்கு உதவும் போது அவர்கள் கணக்கு போட்டு பார்க்க மாட்டார்கள். அவர்கள் எதிர்பார்ப்பும் இல்லை. அவர்கள் பேசும் வார்த்தைகள் கூட வாழ்க்கையை மாற்றும் ஆலோசனைகளாக இருக்கும். அதற்காக அவர்களுக்கு கிடைக்கும் ஆசிர்வாதம் தலைமுறைகள் முழுவதும் தொடரும்.
ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் காதலும் திருமணமும் ஒரு சாதாரண கதையல்ல. அது அமைதியாக தொடங்கி அதிர்ஷ்டமாக முடியும் வெற்றி பயணம். இவர்கள் உணர்ச்சியை அதிகம் வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் நேசிக்கும் போது முழு மனதையும் கொடுப்பார்கள். தொடக்கத்தில் உண்மையானவரை கண்டுபிடிக்க பல தடைகளை கடக்க நேரிடும். நம்பிக்கை சோதனை எப்போதும் அதிகம். வேலையோ பொறுப்போ அவர்களின் முதல் காதல் போலாகும். ஆனால் அவர்களின் வாழ்க்கையில் வரும் துணைவர் அவர்கள் சொல்லாத ஆசைகளை புரிந்து கொள்பவர், மன அழுத்தத்தில் தோள் கொடுப்பவர், வளர்ச்சிக்கு இணையாக நடப்பவர். திருமணத்திற்கு பிறகு செல்வ அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். குடும்பத்தின் மரியாதை உயரும். வீடு கட்டும், சொத்து சேர்க்கும் வாய்ப்புகள் பெருகும். காதலும் பொறுப்பும் கலந்த மிகச்சிறந்த துணைவர்கள் அவர்களாகவே உருவாகுவார்கள். மகரம் ராசிக்காரர்களின் குழந்தைகள் அறிவு, கல்வி, திறமை ஆகியவற்றில் முன்னிலையில் இருப்பார்கள். தாய் தந்தையின் உயர்வை மீறி மேலும் உயர்வார்கள். குடும்ப மரபை பெருமையுடன் உயர்த்துவார்கள். அவர்களின் குடும்ப வேர்கள் பாறை போல வலிமை. அந்த வேரிலிருந்து வரும் கிளைகள் சாதனை செய்ய பிறந்தவர்கள். சந்ததியால் புதிய வீடு, புதிய வாகனம் வாங்கும் அதிர்ஷ்டம். பெயர், புகழ், பதவி வரம், குடும்பத்தின் செல்வம் தலைமுறைகளுக்கு செல்லும். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு அண்டு தென்மேற்கு. இந்த திசையை நோக்கி வேலை செய்யும் இடம், படுக்கை, தலையணை, பூஜை அறை வைத்தால் அதிர்ஷ்டம். பண வரும் மூலம் அதிகரிக்கும். வாழ்க்கை திட்டங்கள் சரியாக அமையும். பாதுகாப்பு அண்டு ஆன்மீக சக்தி அதிகரிக்கும். பயணம் என்று இடமாற்றத்திலும் மேற்கு நோக்கி நகர்வது வாழ்க்கையை மாற்றும். மகரம் ராசிக்காரர்களின் பின்னால் ஒரு அமைதியான ஆன்மீக காவல் இருக்கும். அவர்கள் கடவுளை சத்தமாக அழைப்பதில்லை. ஆனால் அவர்களுக்காக கடவுள் அமைதியாக அதிசயங்கள் செய்ய தயாராக இருப்பார். இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் தெய்வங்கள் சனி பகவான் தடைகளை அகற்றி உயர்வு கொடுப்பார். மகாலட்சுமி செல்வம், வீடு, வாகன யோகம். சிவபெருமான் எதிரிகளிலிருந்து பாதுகாப்பு. ஒரு ரகசிய வரம். அவர்களை யாரும் தாழ்த்த முடியாது. ஏனென்றால் அவர்கள் தாழ்த்தப்பட்டால் அதே இடத்திலிருந்து இரட்டிப்பு உயர்வு பெறுவார்கள். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் பிறந்ததே பணத்தை உருவாக்கவும் பாதுகாக்கவும். அவர்கள் ஒரு ரூபாய் சம்பாதித்தாலும் அதற்கு பின்னால் உழைப்பு, புத்தி, பொறுமை இருக்கும். இவர்கள் சில நேரங்களில் தாமதமாக முன்னேறலாம். ஆனால் முன்னேறுகிறார்கள் என்றால் மீண்டும் திரும்பி பார்க்கவே மாட்டார்கள். அவர்கள் பணம் சம்பாதிக்கும் ரகசியங்கள் நுணுக்கமான திட்டமிடல், வீணாவதை குறைத்தல், பெரிய இலக்குகளுக்காக அமைதியாக உழைத்தல், பிறர் தவறுகளை கவனித்து தானே கற்றுக்கொள்ளுதல், அரசு வேலை, கட்டிடம், நிலம், சொத்து துறை, தொழில் நிறுவுதல், கணக்கியல், மேலாண்மை, இராணுவம், பாதுகாப்பு, சுரங்கம், தாதுக்கள், எண்ணெய், சட்டம், நீதித்துறை, வங்கி, நீதித்துறைகள் இவற்றில் உச்ச நிலைகளில் செல்வார்கள். ஆனால் செல்வம் மெதுவாக வரும். ஆனால் வாழ்க்கையை ஆளும் செல்வமாக மாறும். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்களின் அமைதியை சிலர் துசர் பயன்படுத்துவார்கள். அவர்கள் யாரையும் தீங்கிழைக்க மாட்டார்கள். ஆனால் ஒருவரும் அவர்களுக்கு தீங்கு செய்ய தொடங்கினால் விதி அவர்களுக்காக போராடும். எதிரிகள் பொறாமை கொண்டவர்கள், தன்னம்பிக்கை இல்லாதவர்கள், இவர்களின் வளர்ச்சியை பொறுக்காதவர்கள். இவர்களின் பாதுகாப்பு கவசம் நேரம், உண்மை, அறிவு. எவர் தவறாக நடத்தினாலும் அதற்கான விளைவு அவர்களுக்கே பல மடங்காக திரும்பும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் கர்மத்தின் பக்கத்தில் நிற்பவர்கள்.
இவர்கள் மனங்களில் ஒரு ரகசிய போராளி இருப்பார். எத்தனை தடைகள் வந்தாலும் உடையாமல் முன்னேறும் சக்தி, யாரேதும் உதவி இல்லாமல் தன்னால் எழும் வலிமை, ஒவ்வொரு தோல்விகளையும் பாடமாக மாற்றும் அறிவு. அவர்களிடம் அடிவாங்கும் மனம் இல்லை, ஆளும் மனம் மட்டுமே. அவர்கள் செய்யும் போராட்டம் அவர்கள் மட்டுமல்ல, குடும்பத்திற்கும் பெயருக்கும் எதிர்காலத்திற்கும். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் உலகத்திற்கு வெளியே குளிர்ச்சி, கட்டுப்பாடு, சொற்கள் குறைவு போன்றவர்களாக தெரிந்தாலும் அவர்களின் உள்ளம் பெரும் கனவுகள் நிறைவேற்ற வேண்டும் என்ற பசி தீரா ஆசை, சாதிக்க வேண்டும் என்ற தீவிர நோக்கம் இவற்றால் எரிந்து கொண்டிருக்கும். உணர்ச்சியை உள்ளுக்குள் வைத்துக் கொள்வார்கள். வாக்கில் விடாமல் செயலால் நிரூபிப்பார்கள். யாரையும் நம்புவது மெதுவாக இருக்கும். நம்பிக்கை துரோகம் என்றால் திரும்பவே இடமில்லை. அவர்களின் மனம் கடல் போல் அமைதியாக காணப்படும். ஆழத்தில் சூறாவளி. அவர்களை யாரும் உடைக்க முடியாததற்கான காரணம் தோல்விகளால் மனம் உடைபவர்கள் இல்லை. கஷ்டங்களை கல்லென்று எடுத்து ஓட்டம் பிடிப்பவர்கள். உணர்ச்சி வேகத்தில் முடிவெடுப்பதில்லை. இவர்கள் வாழ்க்கையை ஆளும் தலைவர்கள். அவர்கள் தலைமை என்பது அறிவும் கட்டுப்பாடும் கலந்த ஒன்று. மகரம் ராசிக்காரர்கள் எப்போதும் பொறுப்புகளால் நிறைந்து இருக்கும் நிலையில் உடலுக்கு ஓய்வளிப்பதை மறந்து விடுவார்கள். ஆகவே இவர்களில் பொதுவாக உருவாகும் பிரச்சனைகள் எலும்பு, முழங்கை, முதுகு சம்பந்தப்பட்ட நெருக்கடிகள், மன அழுத்தம் காரணமான தூக்க பிரச்சனை, அதிக வேலைப்பளு காரணமாக உணவு பழக்கத்தில் அசம்பாவிதம். ஆனால் அவர்கள் பிறக்கும் போது உடலில் உள்ள ஸ்டாமினா எனும் அடைமொழி எழுதப்பட்டிருக்கும். சனி பகவானின் அருள் அவர்களின் உடலில் தடுமாறாமல் மெதுவாக ஆனால் நீண்ட காலம் என்ற வலிமையை தருகிறது. அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் வெயிலில் நின்று வளர்ந்த மரம் போல மெதுவாக உறுதியாக அடிப்படையை வலுப்படுத்தி உயர்கிறது. ஆரம்ப வாழ்க்கையில் பிறர் எளிதாக பெறும் விஷயங்களை பெற இவர்கள் இரட்டிப்பாக உழைக்க வேண்டும். யாரும் கொடுக்காத சந்தர்ப்பங்களை அவர்கள் தாங்களே உருவாக்க வேண்டும். ஆனால் நடுவில் ஒரு சக்தி மாற்றம் வரும். அவர்கள் உழைத்த ஒவ்வொரு தினமும் அதிர்ஷ்ட சேமிப்பாக மாறும். ஒரு நாள் அதை விதி முழுவதும் திறக்கிறது. அது நிகழும் போது மரியாதை பெருகும், செல்வம் தொடர்ச்சியாக வரும், கண்ணில் வெற்றி, கையில் வலிமை. அவர்களின் அதிர்ஷ்டம் ஒரு முறை தொடங்கியது என்றால் அதை நிறுத்த யாராலும் முடியாது. மகரம் ராசிக்காரர்கள் செல்வத்தை கணக்குடன் சேர்ப்பார்கள். அதனால் அவர்களுடைய வீடு, வாகனம் ஒரு முறையாக வாங்கப்படும் பொருளல்ல, நிலையான சொத்து. அதிர்ஷ்டம் பின்பற்றும் விதி. வீடு வாங்கும் போது அதிகமாக இரண்டாவது வீடு அல்லது மூன்றாவது வீடு கூட வரும். அடிப்படை வீட்டை வாங்கும் காலம் குறைவாக இருக்கும். வீடு என்பது இவர்களுக்கு சக்திக்குரிய தங்க களஞ்சியம். முதல் வாகனம் தாமதமாக வந்தாலும் அடுத்த வாகனங்கள் விரைவாகவும் மேம்பட்ட மாடல்களாகவும் வரும். அவர்களின் வாகன அதிர்ஷ்டம் சனி செவ்வாய் ஸ்டைல் பாதுகாப்பு. அவர்கள் வாங்கும் பொருட்கள் மற்றவர்களுக்கு ஆசை, அவர்களுக்கு அடையாளம். மகரம் ராசிக்காரர்கள் வேலை பார்க்க பிறந்தவர்கள் அல்ல, வேலை உருவாக்க பிறந்தவர்கள். இவர்கள் தொழிலில் பின்பற்றும் ரகசியங்கள் ஃபேஷனின் அல்ல, ரெஸ்பான்சிபிலிட்டியில் முடிவில். ஷார்ட்கட்ஸ் வேண்டாம், ஸ்மார்ட் வே வேண்டாம். ஆம்பிஷன் மிக உயரும், அதை வெளியில் சொல்ல மாட்டார்கள். உழைப்பை கண்டவர் அவர்களை தடுக்க முடியாது. அவர்களுக்கு பொருத்தமான தொழில்கள் அரசு நிர்வாகம், கட்டிடம், ஆஸ்தி மேலாண்மை, நிதி, சட்ட நீதித்துறை, இராணுவம், போலீஸ், கனரக தொழில், வணிகம், தொழில் நிறுவல். முக்கியமாக நாற்பது வயதிற்கு பிறகு அவர்களின் தொழில் மாபெரும் உயர்வு வரும். பகலில் உயர்ந்து இரவில் விழுவார்கள். மகர ராசி மட்டும் மெதுவாக உயர்ந்து உச்சியில் பல ஆண்டுகள் ஆட்சி செய்வார்கள். மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கை முழுவதும் அதிர்ஷ்டத்தை கட்டுப்படுத்தும் தலைவர்கள். அதிர்ஷ்டம் அவர்களை இழுத்துச் செல்லாது, அவர்கள் அதிர்ஷ்டத்தை சென்று பிடிப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நிலைத்தன்மையை அதிகம் விரும்புபவர்கள். வீடு என்பது இவர்களுக்கு ஒரு சொத்து மட்டுமல்ல, மன அமைதியின் கோவில். இவர்கள் பொதுவாக முப்பது வயதிற்கு பிறகு சொந்த வீடும் பெறும் ஆசை பெருகும். தங்கள் கடின உழைப்பின் மூலம் தங்கள் உயர்வை தனது குடும்பத்தால் உணர்த்த வேண்டும் என்று உழந்த குடும்பம் இவர்களை வீடு வாங்கும் நோக்கத்தில் முன்னேற்றும். சனியின் கருணை கிடைக்கும் காலங்களில் அவர்களுக்கு திடீரென ஒரு சேமிப்பு கிடைக்கலாம். நிலம் வாங்கும் வாய்ப்பு உருவாகலாம். தந்தை வழி நிலம், பூர்வீக சொத்துக்கள் மீண்டும் இவர்களிடம் திரும்பும் சூழல் கூட உண்டாகும். கடன் கொடுக்கும் போது ஆரம்பத்தில் சிரமங்கள் வரும். ஆனாலும் இறுதியில் முழுதாக கட்டிவிடும் வல்லமை இவர்களிடம் இருக்கும். பெரும்பாலும் வடக்கு மற்றும் மேற்கு திசை வீடுகள் இவர்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை தரும். மகரம் ராசிக்காரர்கள் சிம்பிள் ஆனாலும் கிளாஸ் இருக்கும் பொருட்களை விரும்புவார்கள். ஆரம்பத்தில் விலை உயர்ந்த கார்களை வாங்க பயப்படுவார்கள். ஆனால் வாழ்க்கையின் நடுக்காலத்தில் தங்களின் மதிப்பை அறிந்து கொண்டு குடும்பத்திற்கும் தகுந்த மரியாதைக்கும் ஏற்ற வாகனங்களை தேர்வு செய்வார்கள். சனி, செவ்வாய், குரு நன்றாக இருக்கும் காலங்களில் வாகன அதிர்ஷ்டம் மிளிரும். கார்கள் இவர்களுக்கு சுமாரான பயணத்திற்காக மட்டும் அல்ல, அவர்கள் சமூக மரியாதையை உயர்த்தும் அடையாளமாகும். அவர்கள் வாங்கும் வாகனம் குடும்பத்திற்கும் தொழிலுக்கும் வளர்ச்சி தரும் ஒரு அதிர்ஷ்டமான கருவியாக மாறும். மகரம் ராசிக்காரர்கள் எப்படி தொழில் செய்தாலும் மிக உயரத்திற்கு வளராமல் விடமாட்டார்கள். ஒவ்வொரு படி உயர்வும் கடின உழைப்பால் தான் வரும் என்பதை நன்கு அறிந்தவர்கள். தந்திரமான சிந்தனை, பொறுமை, கட்டுப்பாடு இவர்களின் முக்கியமான பலம். அரசு துறைகள், கட்டுமானம், project management, real estate, logistics, கணக்கியல், பாதுகாப்பு போன்ற துறைகளில் இவர்களுக்கு உயர்வு உறுதி. மேலாளர்கள் இவர்களை மிக நம்பிக்கையான தூணாக மதிப்பார்கள். ஆரம்பத்தில் யார் உதவியும் இல்லாமல் தனியாக போராட வேண்டிய சூழல் வரும். ஆனால் அந்த போராட்டமே இவர்களை கோட்டையாக மாற்றும். நாற்பது வயதிற்கு பிறகு இவர்களின் தொழில் உச்சியை தொடும். அரசு அதிகாரிகளின் கண்ணில் நல்ல பணி ஆள் என்ற பெயர் வரும். மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஒரு மெதுவான ஆறு போல. ஆனால் ஒரு முறை ஓட ஆரம்பித்தால் அதை யாராலும் நிறுத்த முடியாது. வாழ்க்கையின் ஒவ்வொரு வெற்றியும் அவர்கள் பல வருடங்களாக சேர்த்த பழக்க வழக்கத்தின் பலன். பிறருக்கு உதவி செய்வதில் மனம் நிறைந்தவர்கள். ஆனால் உதவியை பெறுவதில் தாழ்வு உணர்வு இருக்கும். இவர்களிடம் ஒரு மறைமுகமான தெய்வீக பாதுகாப்பு இருக்கும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் கடைசி நிமிஷத்தில் ஒரு தெய்வ கையொப்பம் அவர்களை உயர்ற்றும். மகரம் ராசிக்காரர்களின் திருமண காலம் அதிர்ஷ்டம், சந்ததி யோகம், குழந்தைகள் தரும் அதிர்ஷ்டம், வருங்கால பண உயர்வு காலகட்டங்கள், ரகசியமான ஆன்மீக சக்திகள், சனி திசை, அஷ்டம சனி விளைவுகள், தீர்வுகள்.
மேலும் மகரம் ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை மெதுவாக தொடங்கும். அவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடனும் மனதை திறப்பார்கள். எப்போதும் உண்மையான அன்பை மட்டுமே விரும்புவார்கள். அழகையும் வெளிப்புற கவர்ச்சியையும் விட நம்பிக்கைகளுக்கும் உயர்வுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இவர்களின் காதல் வாழ்க்கையில் முதலில் தவறான நபர்கள் வர வாய்ப்பிருக்கிறது. இதனால் அவர்கள் காதலை நம்ப மறுத்து விடுவார்கள். ஆனால் வாழ்க்கையின் நடுவில் அவர்களுக்கு வந்து சேரும் நபர்கள் அவர்களின் மனதை புரிந்து கொண்டு அவர்களை வலுவாக உருவாக்கும் வல்லமை உடையவர்களாக இருப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு குடும்ப பொறுப்புகளை முழுமையாக எடுத்துக்கொள்வார்கள். இவர்களின் அவர்களுடன் சேர்ந்து நடந்தால் இந்த உறவை கடவுள் கூட பொறாமைப்படும் அளவுக்கு உயர்வடைய செய்வார்கள். காதலில் பொறுமையும் செயலிலும் ஒழுக்கமும் நம்பிக்கையிலும் கல்லை போல உறுதியும் கொண்டவர்கள் என்பதால் ஒருமுறை வாழ்க்கையை முடிவு செய்துவிட்டால் பின்னோக்கம் பார்க்க மாட்டார்கள். அதே போல மகரம் ராசிக்காரர்களின் பிள்ளைகள் பல நேரங்களில் இவர்களின் கனவுகளை நனவாக்குபவர்களாக மாறுவார்கள். பிள்ளைகளால் மரியாதையும் பெருமையும் இவர்களுக்கு கிடைக்கும். குழந்தைகள் கல்விகள், கலைத்துறையில், ஆராய்ச்சி துறைகளில் உயர்வடையும் வாய்ப்பு அதிகம். தந்தையாகவோ தாயாகவோ மிக கடுமையாகவோ ஒழுக்கமாகவோ இருப்பார்கள். ஆனால் அதே நேரத்தில் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக உயிரையும் கொடுக்க தயங்க மாட்டார்கள். பிள்ளைகள் இவர்களின் அதிர்ஷ்டத்தை கூட்ட வல்லுநர்கள். குழந்தைகள் பிறக்கும் காலகட்டம் மகரம் ராசிக்காரர்களின் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு புதிய பொற்காலத்தை தொடங்கும். வீடு வாங்குதல், தொழில் உயர்வு, சமூக மதிப்பு ஆகியவற்றில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மகரம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு மேற்கு. அதிர்ஷ்ட நிறங்கள் ஆழமான நீலம், கருப்பு, சாம்பல், பூமி நிறங்கள். அதிர்ஷ்ட ரத்தினம் நீலம். ஆனால் ஜோதிடரால் சரிபார்த்த பிறகு மட்டுமே அணியவும். இந்த திசைகளில் பயணங்கள், இந்த நிறங்களில் ஆடை, வீடு, வாகன தேர்வுகள் இவர்களின் அதிர்ஷ்டத்தை பெரிதும் தூண்டும். அதே போல மகரம் ராசிக்காரர்கள் மெதுவாக உயர்வடையும் நபர்கள். ஆனால் எந்த ஆண்டுகளில் அவர்கள் ஒரே படியில் உச்சியை அடைவார்கள்? வயது முக்கிய மாற்றம் இருபத்தி நான்கு முதல் பெரிய வாய்ப்பு, திசை திருப்பும் மாற்றங்கள். இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பது திருமணம், வீடு வாங்கும் யோகங்கள். முப்பத்தி ஆறு சமூக மரியாதை உயர்வு. நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு தொழில் தங்கள் காலம், உயர்ந்த பதவிகள். ஐம்பத்தி ரெண்டு பிளஸ் சொத்து சேர்ப்பு, ஆன்மீக உயர்வு. இந்த காலங்களில் இவர்களுக்கு தடுக்க முடியாத வளர்ச்சி. அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களின் உள்ளத்தில் ஒரு ரகசியமான தெய்வீக சக்தி உள்ளது. எதையும் அடிப்படையிலிருந்து காட்டுத்திறன் உள்ளது. சனி இவர்களின் ஆதிக்க கிரகம் என்பதால் பிரார்த்தனைகள் உடனே பலனளிக்கும். கோவில் தர்மங்களில் ஈடுபடும் போது மறைமுக பாதுகாப்பு கிடைக்கும். விழுந்தாலும் மீண்டும் எழ மொத்த பிரபஞ்சமும் உதவும். அவர்கள் மனதில் பிடித்தது நடந்தேதான் தீரும். தாமதமாக வந்தாலும் மிகப்பெரிய வெற்றியாக வரும். மேலும் மகரம் ராசியின் மிகப்பெரிய ஆயுதம் பொறுமை பிளஸ் திட்டமிடல். பணம் இவர்களிடம் மெதுவாக வரும். ஆனால் ஒருமுறை வந்துவிட்டால் மலை போல் சேரத் தொடங்கும். இவர்களின் வாழ்க்கையில் மூன்று முக்கிய பண உச்ச காலங்கள் இருக்கும். சனி இவர்களின் அதிபதி என்பதால் சனி சோதிக்கும், ஆனால் கைவிட்டு விடாது. சனி தசையில் தொழிலில் மாற்றம், அதிக பொறுப்புகள், கடின உழைப்பின் மூலம் உச்சி. அஷ்டம சனி வந்தாலும் மகரம் ராசி அதை எதிர்த்து வெல்லும் சக்தி உடையவர். அஷ்டம சனி இவர்களுக்கு பயமில்ல, அவர்களை இராணுவம் போல பயிற்சி செய்யும் காலம். சனி இவர்களை கல்லை போல தட்டி பழக்க வைரமாக மாற்றும்.
அந்த வகையில் மகரம் ராசிக்காரர்கள் எல்லாவற்றையும் மனதில் மட்டும் தாங்கிக் கொள்வார்கள். இது இவர்களின் பலமும் பலவீனமும். கவனம் வேண்டியவை: முதுகு எலும்பு பலவீனம், முட்டிக்கால் வலி, உளைச்சல், அதிக சிந்தனை, தூக்க குறைவு. தீர்வு: காலை நேர ஒளி, யோகா, தியானம், தர்ம செயல், கால்சியம், எலும்பு சத்தான உணவு, வேலை வாழ்க்கை சமநிலை. அவர்களுக்கு ஒரு ரகசிய பாதுகாப்பு. கடவுள் இவர்களுக்கு எப்போதும் கடைசி நொடி காப்பாற்றுவார். அதாவது மகரம் ராசிக்காரர்களுக்கு ஒரு விசேஷமான அமைதியான தலைமை திறன் உள்ளது. அவர்கள் குரல் கொடுத்து தலைமை ஏற்க மாட்டார்கள். அவர்களின் செயலே அவர்களை தலைவராக்கும். அவர்களிடம் முடிவெடுக்கும் தைரியம், சரியான நேரத்தில் சரியான செயல்பாடு, ஒழுக்கமான வழிநடத்தல், எவரும் கைவிடும் நேரத்தில் கூட நீளமான மூச்சு. அவர்கள் தலைமையிலான குழு ஒழுக்கமானது, குறைவான பிழைகள், நிலையான வளர்ச்சி. மகரம் ராசி ஒரு சைலண்ட் பவர் ஹவுஸ். அவர்கள் எதையும் காட்சிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் இறுதியில் அத்தனையும் அவர்களே ஆளும். மகரம் ராசிக்காரர்கள் எதிரிகளை கண்டு பயப்பட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்யப்படும் மிகப்பெரிய யுத்தம் சண்டையால் அல்ல, சாதனையால். எதிரிகள் இவர்களை இழிக்கலாம், தடுக்கும் முயற்சியை செய்யலாம், தவறாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் அந்த தடைதான் இவர்களின் வளர்ச்சிக்கான படிக்கட்டு. அதிலும் முக்கியமாக பெயரில் வரும் எழுத்துக்களும் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஓட்டத்தில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும். எப்படி என்றால், மிகச்சிறந்த தொடக்க எழுத்துக்களாக ப, ரா, ஜ, த, ஷா இந்த எழுத்துக்கள் பெயரில் இருந்தால் தொழில் பெயர் பெரிய உயர்வு, சக பணியாளர்களின் மரியாதை, தடைப்பட்ட வேலைகள் தன்னால் நடப்பது, அதிர்ஷ்ட நிலைகளை இரட்டிப்பாக்கும். மேலும் தொடக்கத்தில் யாரும் ஆதரிக்க மாட்டார்கள். ஆனால் இறுதியில் அனைவரும் பின்னால் வந்து நிற்பார்கள். மகரம் ராசி தோல்வியை பந்து போல பயன்படுத்தும் மேலே வருவதற்கான லான்ச் பேடாக. குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மூன்று முறை வானமே கதவை திறந்து ஆசிர்வதிக்கும் காலங்கள் வரும். இந்த மூன்று நேரங்களில் இவர்களின் பெயரும் புகழும் பணமும் அசாதாரண அளவில் உயர்வு பெறும். இது அடித்தளத்தை அமைக்கும் பொற்காலம். வேலை, வணிகம், வெளிநாட்டு வாய்ப்புகள் உருவாகும். நீண்ட நாள் கனவு திடீரென வாய்ப்பாகும். இரண்டாவது மாபெரும் வெற்றி என்றால் முப்பத்தி எட்டு வயதுக்கு பிறகுதான் நடக்கும். இதுதான் இவர்களின் வாழ்க்கை மாற்றம் கிளைமேக்ஸ். சொத்து சேர்ப்பு, வணிக விரிவாக்கம், சமூக மரியாதையில் மாபெரும் வளர்ச்சி. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மகரம் ராசிக்காரர்களின் இதயம் பெற வேண்டுமென்றால் உண்மை, உறுதி, அமைதி இவை மூன்றும் அவசியம். மிகச்சிறந்த பொருத்தம் ரிஷபம், வாழ்க்கையை கட்டி அமைப்போர் ஜோடி. கன்னி, ஒழுக்கம் பிளஸ் பொறுமை தெய்வ ஜோடி. மீனம், அன்பு பிளஸ் புரிதல் சொர்க்கம். ஈர்ப்பு அதிகம் ஆனால் சவாலான ராசிகள். சிம்மம், துலாம், காதலில் இவர்கள் காதல் செய்தால் அவர் வாழ்நாள் முழுவதும் உங்களை காப்பார். அது மட்டுமில்லாமல் மகரத்திற்கு கோடீஸ்வரமாகும் தொழில் துறைகள். மகர ராசி நிலையான வளர்ச்சி உடைய துறைகளில் ராஜாக்கள். இவர்களுக்கு சிறந்த தொழில்கள் ரியல் எஸ்டேட், கட்டுமானம், அரசு தொடர்பான துறைகள், கணக்கியல், பைனான்ஸ், ஆடிட், லாஜிஸ்டிக், போக்குவரத்து மேலாண்மை, மைனிங், பாதுகாப்புத்துறை, சட்ட நிர்வாக பணிகள், பங்கு, நிலம் முதலீடு. அதேபோல் மகரம் ராசிக்கு வீடு அமைந்தால் அதிர்ஷ்டம் தானாகவே வந்து கதவை தட்டும். சரி, உங்கள் ராசி நட்சத்திரம் உங்களை உயர்த்தட்டும். அதற்கான வழிகாட்டி நம்ம சேனல் தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.